மார்த்தாண்டம் அருகே இரண்டு குழந்தைகளை தவிக்கவிட்டு கள்ளக்காதலனுடன் சென்ற பெண். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள மருதங்கோடு பகுதியைச் சேர்ந்த ஒருவர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் ஊரில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் குழித்துறை பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது கார் டிரைவர் ஒருவர் அவரது மனைவிக்கு பழக்கமாகியுள்ளார். நாளடைவில் இந்த பழக்கம் கள்ளக்காதலாக மாறியது. மேலும் அவர்கள் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றித் திரிந்துள்ளனர். இதை அறிந்த பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊருக்கு வந்தார். அவர் மனைவியிடம் கள்ளக்காதல் குறித்து கேட்டதும் அவர்களுக்குள் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பெண் கடந்த எட்டு நாட்களுக்கு முன்பு வீட்டில் இருந்த முப்பத்தைந்து பவுன் நகை மற்றும் ரூபாய் எண்பத்தையாயிரத்தை எடுத்துக்கொண்டு மாயமானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த அவரது கணவர் மார்த்தாண்டம் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். போலீசாரின் விசாரணையில் அந்த பெண் கள்ளக்காதலனுடன் சென்றிருப்பது தெரியவந்தது. இதற்கிடையில் போலீசார் தேடுவதை அறிந்த அவர்கள் மார்த்தாண்டம் போலீசாரை தொடர்பு கொண்டு, நாங்கள் இருவரும் காதலிக்கிறோம், இனி சொந்த ஊருக்கு வரமாட்டோம் என தெரிவித்தனர். மேலும் அந்த பெண் போலீசாரிடம் கணவருடன் இனி சேர்ந்து வாழ முடியாது எனக் கூறியுள்ளார். அப்போது போலீசார், நீங்கள் போலீஸ் நிலையத்தில் ஆஜராகாவிட்டால் கைது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளனர். இதையடுத்து வேறு வழி இல்லாமல் நேற்று கள்ளக்காதல் ஜோடி மார்த்தாண்டம் காவல் நிலையத்திற்கு வந்தனர். இதை கேள்விப்பட்ட பெண்ணின் கணவர் குழந்தைகளுடன் காவல் நிலையத்திற்கு வந்தார். அப்போது அந்த பெண், இனி நான் கணவருடன் வாழ முடியாது எனக் கூறி கழுத்தில் கிடந்த தாலி மற்றும் நகைகளையும் பணத்தையும் வீசி எறிந்துள்ளார். மேலும் கள்ளக்காதலனுடன் தான் வாழப்போவதாக அவர் தெரிவித்துள்ளார். அப்போது இரு குழந்தைகளும் தாயிடம் சென்று, எங்க கூட வாங்கம்மா, எங்களை விட்டு போகாதீங்கம்மா என கதறி அழுதனர். பெண்ணின் கணவரும் கண்ணீருடன், நான் உன்னை எப்படி எல்லாம் பார்த்தேன், உண்ணாமல் உறங்காமல் வேலை செய்து பணம் அனுப்பினேனே, என்னையும் என் குழந்தைகளையும் இப்படி தவிக்க விட்டு போக உனக்கு எப்படிமா மனசு வந்தது என கண்கலங்கியபடி கூறினார். ஆனால் அந்த பெண் எதையும் கண்டு கொள்ளாததால் அவர்களது பாசப் போராட்டம் வீணானது. இதை கவனித்துக் கொண்டிருந்த குழந்தைகளின் உறவினர்கள் காவல் நிலைய வாசலில் நின்று கொண்டிருந்த பெண்ணின் கள்ளக்காதலனை தாக்க முயன்றனர். ஆனால் அவர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதற்கிடையில் உஷாரான அந்த பெண் தன்னையும் தாக்கி விடுவார்களோ என்ற அச்சத்தில் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் மறைந்தார். கணவர் சோகத்திலும் குழந்தைகள் அழுகுரலிலும் அங்கேயே நின்றனர். இச்சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது.